ஒவ்வொரு மாநிலங்களிலுமே ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் நடக்குது. ஆனால் இந்தியா முழுவதுமே நம்ம வழிபடக்கூடிய ஒரு பண்டிகையாக navratri பண்டிகைங்கிறது இருக்குது. அது என்ன navratri பண்டிகை, அதில் என்ன சிறப்பு இருக்குது, அதை பண்ணுறனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஒரு வாழை இலை விரிக்கணும். அந்த வாழை இலை வந்து நுனி கிழக்கு பார்த்து இருக்கிறது மாதிரி வைக்கணும். இல்லைங்க என்னால் கிழக்கு போடுறதுக்கான வசதி இல்லைன்னா வடக்கு இருக்கலாம், ஆனால் கிழக்கு இருப்பது தான் நல்லது. அதுக்கு மேலே பச்சரிசியை கொட்டி அதில் ஒரு சின்ன சொம்பு வைங்க. சொம்புல நிறைய தீர்த்தம் விட்டு பன்னீர் விட்டு அதில் ஒரு எலுமிச்சப்பழம், ஒரு ஒரு ரூபாய் காயின்னு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. போட்டு அதில் ஒரு மாயிலை தேங்காய் வச்சு அந்த கும்பம்னு சொல்லுவாங்க கலசம், அதற்கு அலங்காரம் செய்யணும். பணம்ங்கிறது ரொம்ப பிரதானமாக இருக்குது. நீங்கள் இந்த பூஜை செய்யணும்னாலும் உங்கள்கிட்ட செல்வம் இருக்கணும். அதாவது பணம் இருந்தால் தான் அந்த பூஜை பொருட்களை வாங்கணும், இதெல்லாம் செய்ய முடியும். அப்போ அந்த லக்ஷ்மிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கும்போது லக்ஷ்மியுடைய மந்திரம் ஓம் மம் மகாலட்சுமியை நமக. ஏன்னா பிரணவம் மூலம் பீஜம் தேவதா காரியம், இதுதான் ஒரு மந்திரத்துக்கு முக்கியமாக தேவை. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அன்னையின் பாஷாங்குஷமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஸ்ரீ தட்சிணகாளி அம்பிகையை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. நம்ம இந்து கலாச்சாரத்தை இந்து தர்மத்தின்படி எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ பண்டிகைகள், பூஜைகளெல்லாம் கடைபிடிச்சுக்கிட்டு வராங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒவ்வொரு மாநிலங்களிலுமே ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் நடக்குது. ஆனால் இந்தியா முழுவதுமே நம்ம வழிபடக்கூடிய ஒரு பண்டிகையாக navratri பண்டிகைங்கிறது இருக்குது. அது என்ன navratri பண்டிகை, அதில் என்ன சிறப்பு இருக்குது, அதை பண்ணுறனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்லாம் கேட்குறாங்க. நவம் அப்படின்னாலே ஒன்பதுன்னு அர்த்தம். ராத்திரினா இரவு. ஒன்பது இரவுகள் இந்த நவராத்திரிங்கக்கூடிய பண்டிகை சிறப்பாக நடத்தப்படுது. தமிழகம் முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க அந்த பண்டிகை நடக்குது. பெண்களை போற்றும் விதமாகவும் பெண்மையை மதிக்கும் விதமாக இந்த பண்டிகையை இந்தியா முழுவதும் கொண்டாடுறோம்.
அந்த பண்டிகை உருவாவதற்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது, மகிஷாசுரன் அப்படிங்கக்கூடிய ஒரு அரக்கன், அவன் உலகத்துல எல்லா மக்களையும் துன்புறுத்திக்கிட்டு இருக்கான். இதிகாச புராணத்தின்படி மகிஷாசுரன்கிறவன் பார்த்தீங்கன்னா எருமை தலை கொண்டவன். அப்ப பிரம்மா கிட்ட வரம் வாங்கி தேவர்களையும் மனிதர்களையும் எல்லாரையும் துன்புறுத்தும் போது தேவர்கள் போய் அம்பாள்கிட்ட, அதாவது சக்தி கிட்ட போய் பிரார்த்தனை பண்றாங்க. என்ன அப்படின்னா, மகிஷாசுரனை வதம் பண்ணணும், இந்த மகிஷனை வதம் பண்றதுக்கு சக்தி உங்களால தான் முடியும் அப்படிங்கும்போது ஒன்பது இரவுகள் அம்பாள் என்ன செய்யறாங்க, போர் பண்றாங்க. போரிட்டு பத்தாவது நாளான விஜயதசமி அன்னைக்கு தான் அந்த மகிஷாசுரனை வதம் பண்றாங்க. இந்த ஒன்பது நாள் போர் நடக்கக்கூடிய நாளை தான் நம்ம நவராத்திரியாக ஒன்பது இரவுகளாக கொண்டாடுறோம். பத்தாவது நாள் விஜயதசமி அன்றைக்கு போர்ல வெற்றி அடைஞ்ச நாள் அன்னைக்கு விஜயதசமியா கொண்டாடுறோம். ஆக மொத்தம் பத்து நாட்கள் வரும். ஆனா ஒன்பது நாட்கள் navratri, அந்த போர் செய்த நாட்களை நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல முதல் மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதினு மூன்று மூன்று நாட்களா ஒன்பது நாட்களை வழிபாடு பண்றோம். மனித இனம் இங்கு ஒவ்வொரு உயிர்கள் வாழ்வதற்கு இங்க செல்வம் வேணும், கல்வி வேணும், வீரம் வேணும். இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைனாலும் இங்கு நாம் குறையாக தான் தென்படுவோம், குறையாக தான் இருப்போம். ஏன்னா செல்வம் இல்லாதவரிடம் கல்வி இருந்து பயனில்லை. கல்வி உள்ளவனிடம் செல்வம் தானாக சேரும். கல்வியும் செல்வமும் இருந்து வீரம் இல்லையேல் அந்த செல்வம் நமக்கு இல்லாமல் போய்விடும். அப்ப இந்த மூன்றுமே ஒரு மனித குலத்திற்கு தேவைங்கிறத விளக்குவதற்கு தான் இந்த முப்பெரும் தேவிகளுடைய வடிவம். அப்ப இந்த விழாவை, இந்த பண்டிகையை பெண்கள் வந்து கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஏன் அப்படிங்கும்போது நம்ம பிறந்துட்டோம், இந்த பிறப்புல எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ வாழ்க்கையில சிக்கல்கள், இது எல்லாமே க சந்திச்சுக்கிட்டு வராங்க. ஆண்கள் வந்து இருந்தாலும் பெண்கள் நிறைய கடுமையா மன ரீதியா பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல பிறந்து, ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்து, ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்து வளர்ந்து ஒரு காலகட்டத்துக்கு மேல திருமணம்ங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில திருமணம் நடந்து அந்த கணவனோட குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து பகுதி காலங்கள் தாய் தந்தையோட இருந்தா அதிகபட்சம் அவங்க குடும்ப வாழ்க்கையில இருக்காங்க. அப்ப அந்த குடும்ப வாழ்க்கையில அந்த பெண்கள் தான் இங்கு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுகிறாங்க. அதனாலதான் பெண்மையை போற்றும் விதமாக தான் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரின்னு இந்த இந்தியாவில் பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த விசேஷமான இந்த விழாவினை, இந்த பண்டிகையை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும்? முதல் மூன்று நாட்கள் துர்க்கை, அப்போ துர்கை அப்படிங்கும்போது வீரத்துடைய அம்சம். சத்ருக்கள், எதிரிகள், துரோகிகள், அது மட்டும் இல்லாத நம்மளுக்கு சுற்றி இருக்கக்கூடிய நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல் ரீதியாக இருக்கட்டும், மன ரீதியாக இருக்கட்டும், இல்லை சத்ருக்களாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அழிக்கக்கூடியவள் துர்கை. அப்போ இந்த துர்கையை நம்ம வழிபாடு பண்ணணும். அப்போ எப்படி வழிபாடு பண்ணணும்னா, ஒரு வாழை இலை விரிக்கணும். அந்த வாழை இலை வந்து நுனி கிழக்கு பார்த்து இருக்கிறது மாதிரி வைக்கணும். இல்லைங்க என்னால் கிழக்கு போடுறதுக்கான வசதி இல்லைன்னா வடக்கு இருக்கலாம், ஆனால் கிழக்கு இருப்பது தான் நல்லது. அதுக்கு மேலே பச்சரிசியை கொட்டி அதில் ஒரு சின்ன சொம்பு வைங்க. சொம்புல நிறைய தீர்த்தம் விட்டு பன்னீர் விட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ஒரு ரூபாய் காயின்னு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. போட்டு அதில் ஒரு மாயிலை தேங்காய் வச்சு அந்த கும்பம்னு சொல்லுவாங்க கலசம், அதற்கு அலங்காரம் செய்யணும். அந்த அலங்காரம் பொட்டு வச்சு குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் செய்து அதற்கு முன்னாடி என்ன செய்றீங்க, ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி துர்கையுடைய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக. இல்லை எனக்கு இதை சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் துர்கையுடைய தமிழ் மந்திரங்கள் இருக்குது, அபிராமி அந்தாதி இருக்குது, வடிவுடைய மாணிக்க மாலைன்னு இருக்குது, இது மாதிரியான உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு அம்மனுடைய போற்றி அது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு இந்த துர்கைக்கு விசேஷமான சர்க்கரை பொங்கல், சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களாலோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய எனக்கு சொத்து பிரச்சனை இருக்குது, இட பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாகும். அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி. இங்கு லட்சுமியை தான் நம்ம ரொம்ப விசேஷமாக பார்க்கணும். ஏன்னா இங்கே பணம்ங்கிறது ரொம்ப பிரதானமாக இருக்குது. நீங்கள் இந்த பூஜை செய்யணும்னாலும் உங்கள்கிட்ட செல்வம் இருக்கணும். அதாவது பணம் இருந்தால் தான் அந்த பூஜை பொருட்களை வாங்கணும், இதெல்லாம் செய்ய முடியும். அப்போ அந்த லக்ஷ்மிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கும்போது லக்ஷ்மியுடைய மந்திரம் ஓம் மம் மகாலட்சுமியை நமக. ஏன்னா பிரணவம் மூலம் பீஜம் தேவதா காரியம், இதுதான் ஒரு மந்திரத்துக்கு முக்கியமாக தேவை. அப்போ என்ன செய்றீங்க, ஓம் மம் மகாலட்சுமியை நமக அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறை சொல்லி கல்கண்டு சாதம், கல்கண்டு சாதத்தை நெய்வேத்தியம் பண்ணுங்க. இல்லை எனக்கு வந்து துர்கை, எனக்கு லக்ஷ்மியுடைய ஸ்தோத்திரம் தெரியும், லக்ஷ்மியுடைய மந்திரங்கள் தெரியும்னா தாராளமாக அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். சொல்லி அந்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கு வழிபாடு பண்ணுங்க. அடுத்த மூன்று நாட்கள் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி. நான் ஏற்கனவே சொன்னது போல வீரமும் செல்வமும் இருந்தாலும் கல்வி இருந்தால் தான் இது ரெண்டுமே உங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருக்கணும்னு. அப்போ சாணக்கியத்தனம்ங்கிறது அறிவு, அந்த அறிவுக்குரிய ஞானத்திற்குண்டான கடவுளாக சரஸ்வதியை பார்க்குறோம். அப்போ அந்த சரஸ்வதிக்கு மூன்றாவது நாளாக நம்ம வழிபாடு பண்ணணும். எப்படிங்கும்போது வெண்பொங்கல் அல்லது பால் பாயசம், வெண்பொங்கல் பால் பாயசம் மூன்று நாட்கள் நெய்வேத்தியம் செய்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க படிக்கிற புத்தகமோ அல்லது நீங்கள் படிக்கிற புத்தகமோ, இல்லை எங்கள் வீட்டில் எல்லாருமே வேலைக்கு போகிறாங்கன்னா ஒரு ரெண்டு நோட்டு, காகித பென்சில், பேனா வாங்கி வச்சு அந்த மூன்று நாட்கள் சரஸ்வதிய மந்திரத்தை சொல்லுங்க. அந்த சரஸ்வதியுடைய மூல மந்திரமோ காயத்ரி மந்திரமோ அல்லது எனக்கு வந்து சோஸ்திரங்கள் தெரியும்னா சோஸ்திரங்களையும் சொல்லிட்டு அந்த மூன்று நாட்களும் அந்த பால் பாயசத்தை நைவேத்தியம் பண்ணி இந்த ஒன்பது நாட்கள் பூஜையை முடிங்க. அந்த பத்தாவது நாளாக விஜயதசமி அன்னைக்கு இந்த கலசத்தை இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சிட்டு வீட்டில் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கலந்து குளிச்சுட்டு கொஞ்சோண்டு தண்ணியை மட்டும் என்ன செய்றீங்க, வேப்ப மரமோ அல்லது வன்னி மரமோ இருந்தால் அந்த மரத்தில் ஊற்றிடுங்க. இல்லைங்க எந்த மரமுமே இல்லை அப்படின்னாலும் துளசியில் கொண்டு போய் தண்ணி ஊற்றுங்க. அதில் கொஞ்சம் தீர்த்தமாவது துளசி அல்லது வன்னி வேப்ப மரத்தில் நீங்கள் சேர்க்கணும். அப்போ தான் இந்த பூஜை உங்களுக்கு பூர்ணமடையும். இப்படி இந்த ஒன்பது நாட்களும் செய்துட்டு பத்தாவது நாளாக இதை நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டு நீங்கள் அந்த பத்தாவது நாளில் வீட்டில் ஏழு வகை பழங்கள் ஐந்து வகை பூக்களால் அந்த சுவாமிக்கு நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிற சாமி போட்டோக்கு தீபம் ஏற்றி ஏழு வகை பழங்கள் ஐந்து வகை பூக்களால் மந்திர ஜபங்களோ அல்லது சோஸ்திரங்களோ எல்லாத்தையும் ஏதாவது ஒரு போற்றி இது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் வீட்டில் எல்லாரும் அந்த பூஜையில் கலந்துக்க வைங்க. அன்னைக்கு சுமங்கலி யாராவது இருந்தால் சுமங்கலிக்கு உண்டான பொருட்கள், ஜாக்கெட் பிட்டு, வளையல், சீப்பு, கண்ணாடி, மாங்கல்ய சரடு, மஞ்சள், குங்குமம், பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழத்தை வச்சு ஒரு அஞ்சு பேர், மூணு பேர், ஒன்பது பேருன்னு சுமங்கலிக்கு வீட்டுக்கு வர வச்சு கொடுங்க. உங்கள் குடும்பம் சுபமங்கலமாக சுபிக்ஷமாக நோய் நொடி இல்லாது தீர்க்க சுமங்கலியோட உடல் ஆரோக்கியத்தோட நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த navratri சிறப்பான navratri. ஏன் அப்படிங்கும்போது இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த நவராத்திரியை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கும்போது சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு, எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த navratri ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சந்திரன்கும் போது பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய தத்துவம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பெண் சக்தி இந்த சக்தி மண்டலத்தில் அதீதமாக நவ கிரகணம் முடிஞ்சாலும் இன்னும் அந்த சக்தி மண்டலத்தில் சக்தி இன்னும் அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த navarathri பூஜைகளை விட இந்த navarathri பூஜைகளை நீங்கள் செய்யும் போது பத்து மடங்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும். முயற்சி செய்து பாருங்கள். எல்லாம் வல்ல அந்த சக்தியின் அருள் கிடைத்து நீங்கள் எல்லாம் நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறை அருள் கிடைத்திட. நன்றி.